நா பார்த்தசாரதி அவர்களின் வெற்றி முழக்கம் அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு மித்திர பேதம் சோலை மலை மேல் வந்து கூடிய அந்த வீரர்களுள் முன்பு யூகியோடு உஞ்சை நகரிலிருந்து தத்தையுடனே உதயணன் மீள்வதற்கு உதவி செய்த வீரரும் பலர் இருந்தனர் பிரச்சோதனது மிக பெரிய படையை ஒரு சிலராகவே தனியே நின்று எதிர்த்த அந்த வீரர்களிடம் ஒரு மண்ணுவா தங்களுடைய திட்டத்தை கூறினான் அவர்களோ இது படையாகவே எங்களுக்கு தோன்றவில்லை காக்கை கூட்டம் போல பலர் கூடியல்லவா அல்லவா படையெடுத்து வந்திருப்பார்கள் போலிருக்கிறது முன்பு பெரும் படையையே எளிதில் நாம் இப்போது இவர்களை துரத்திவிட்டு அதனால் தரிசகன் நட்பை பெற்றுக் கொள்வது நமக்கு மிக எளிதாக முடியக்கூடியதே என்று கூறி இத்திட்டத்தை வரவேற்றனர் வாணிகர்களாக மாறுவேடத்தில் சென்று இரவோடு இரவாக கலவரம் செய்து அவர்களை ஓட்டிவிடலாம் என்பதற்கு வீரர்கள் உறுதியாக ஒப்புக்கொண்டனர் இத்திட்டத்தை எல்லோரும் ஒப்புக்கொள்ளவே வாணிகர்களாக மாறுவேடம் செய்து கொள்வதற்கு தகுந்த பொருள்களை சேகரிக்கும் கருத்துடன் மலையிலிருந்து யாவரும் கீழே இறங்கினர் எண்ணிக்கையில் நூற்றுக்கும் மேற்பட்ட தொகையை உடைய அவர்கள் எல்லோரும் ஒரே விதமான வாணிகர்களாக சென்றால் பகைவர்கள் ஐயப்படை நேரிடும் என்பதற்காக வாணிகர்களிலும் பல பல வாணிகங்களை நடத்தும் வேறு வேறு வாணிகர்களாக செல்ல வேண்டும் என்று எண்ணினார்கள் அதற்கு பற்பல விதமான வாணிபப் பொருள்கள் வகை வகையாக தேவையாயிருந்தன பகைவர் பாசறையை நோக்கி புறப்படுவதற்கு முன் விரைவாக இவற்றை கவனித்து ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டியிருந்தது இதனால் மலையிலிருந்து இறங்கிய அன்றிரவு பொழுது விடிந்ததுமே அவர்கள் இந்த ஏற்பாடுகளிலே ஈடுபட்டுவிட்டனர் வாசனை பொருள்களை வாணிகம் செய்பவர்களாக சிலர் பச்சை கற்பூரம் அக்கிலம் சந்தனம் முதலியவற்றை சேகரித்து வைத்துக் கொண்டனர் பழம் மிளகு இஞ்சி மஞ்சள் முதலிய உண் பொருள்களை விற்பவர்களாக மாறினர் வேறு சிலர் மருந்து பொருள்களை வாணிகம் செய்யும் மருந்து வாணிகர்களாக சிலரும் மகளிருக்குரிய அணிகலன்களை விற்போராக சிலரும் மாறுவேடத்தில் தத்தம் பொருள்களோடு புறப்பட்டனர் சின்ன சோலை மலையை சுற்றியிருந்த படைவீரர்கள் யாவரையும் இத்தகைய மாறுவேடங்களில் பகைவரது பாசறையை நோக்கி அனுப்பிய பின் உதயணன் முதலியோர் அச்சூழ்ச்சியின் முடிவான இறுதி செயல் ஒன்றை செய்வதற்கு பின்தங்கினர் படைவீரர்கள் புறப்பட இருந்த நேரத்தில் இடவகனால் உதயணன் உதவிக்கென்று அனுப்பப்பட்ட இசைச்சன் உயர்ந்த சாதி குதிரைகள் பலவற்றோடு அங்கே வந்து தோன்றினான் உதயணன் குதிரைகளுடன் வந்த இசைச்சனையும் தன் தோழர்களையும் தன்னுடன் இருக்கும்படி கூறிவிட்டு ஏனையோரையெல்லாம் அனுப்பினான் படை வீரர்கள் சென்ற சிறிது நேரம் கழித்து சில முக்கிய செய்திகளை தங்களுக்குள்ளே கலந்து ஆலோசித்துக்கொண்ட பின்னர் உதயணன் முதலியோர் குதிரை வாணிகர்களாக மாறுவேடம் கொள்ளலாயினர் வயந்தகனை குதிரை விற்பவர்களின் தலைவன் போல மாறுவேடம் கொள்ள செய்தனர் முதலில் சென்ற வாணிகர் வேடத்தோடு கூடிய படைவீரர்களும் சரி குதிரை விற்பவர்களாக புறப்பட்ட இவர்களும் சரி ஆயுதங்களை போதுமான அளவு மறைத்து வைத்துக் கொண்டு சென்றார்கள் நாங்கள் குதிரை வாணிகம் செய்பவர்கள் ஒன்பது ஆண்டுகளாக எங்களுக்கு மகத மன்னனோடு பழக்கம் உண்டு ஆனால் இப்போது மகத அரசன் முன்போல் இல்லை எங்களுக்கும் அவனுக்கும் பெரும் பகை மூண்டிருக்கிறது நாங்கள் அவனை கருவருக்கு காலம் பார்த்துக் கொண்டிருந்தோம் நல்ல வேளையாக நீங்களும் படையெடுத்து வந்தீர்கள் என்று பகைவர்கள் பாசறையை அடைந்ததும் பயந்தகன் பகை மன்னர்களை நோக்கி கூறினான் பகை மன்னர்கள் அவன் கூறியதை நம்பி வரவேற்றனர் சூழ்ச்சி வென்றது தங்களை பலப்படுத்திக் கொள்வதிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்த பகை அரசர்கள் மகத நாட்டின் பகைவன் என்று சொல்லிக்கொண்டு யார் வந்தாலும் தங்கள் கட்சியில் கொள்ள துணிந்திருந்தார்கள் அந்த நிலைதான் தர்சகனின் பகைவர்கள் என கூறிக்கொண்டு குதிரை விற்பவர்களாகவும் வேறு பல வகை மாணிகர்களாகவும் வந்த உதயணன் முதலியோரை அவர்கள் தயங்காமல் தங்களுடன் சேர்த்துக் கொள்வதற்கு காரணமாக இருந்தது தனித்தனி பாசறைகளில் தத்தம் படைகளுடனே தங்கி காலத்தை எதிர்நோக்கியபடி காத்திருந்த அப்பகை அரசர்கள் ஆறு பேரும் மகிழ்ச்சியோடு குதிரை விற்பவர்களையும் பிறரையும் வரவேற்று உபசரித்தனர் தங்கள் பாசறைகளிலேயே தங்கியிருப்பதற்கும் இடமளித்தனர் இராசக்கிரிய நகரத்தின் அமைப்பு அந்நகரத்தை எப்படி எப்படி தாக்கலாம் என்பது போன்ற செய்திகளையெல்லாம் குதிரை வாணிகர் தலைவனாக இருந்த வயந்தகனிடம் பகை அரசர்கள் தூண்டி தூண்டி ஆவலோடு கேட்கத் தொடங்கினார்கள் வயந்தகன் அவற்றிற்கு விருப்பத்தோடு விடை கூறுபவன் போல பொய்யாக எதை எதையோ சொல்லி நடித்தான் மகத நாட்டு எல்லைப்புறத்தில் ஒரு பெரிய சமவெளியில் பல பாசறைகளை அமைத்து அங்கங்கே பிரிந்து தனித்தனியாக தங்கியிருந்த அந்த அரசர்கள் ஒவ்வொருவரும் மாறுவேடத்தில் வந்த வணிகர்களை தங்கள் தங்களோடு தங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாலும் உதயணன் முதலியோர் தாங்கள் எல்லோரும் தனியாக ஒரே பாசறையில் தங்க வேண்டும் என்றே கருதினர் சில செயல்களை தங்களுக்குள் சிந்தித்துக் அவர்களுக்கு அங்கே தனிமை அவசியமாக இருந்தது ஆகையால் விரிசிகன் முதலிய பகையரசர்களின் வேண்டுகோளை மறுத்து தங்களுக்கு என தனியாக ஒரு பாசறை அமைத்துக் கொடுத்தால்தான் வசதியாக இருக்கும் என்று அவர்களை கேட்டுக்கொண்டனர் அதன்படி அவர்கள் தங்குவதற்கென்று அதே எல்லைக்கு உட்பட்ட இடத்தில் தனி பாசறை ஒன்று அமைத்துக் கொடுக்கப்பட்டது தனி பாசறையில் தங்கிய உதயனன் முதலியோர் அங்கே தங்கியிருக்கும் பகையரசர்களின் தொகை படைகளின் வலிமை தங்கள் சூழ்ச்சியால் அவர்களை ஓட செய்வதற்கு பகல் நேரம் ஏற்றதா இதே இரவு நேரம் ஏற்றதா ஆகியவற்றை சிந்தித்து மேலே இயற்ற வேண்டிய செயல்களை பற்றி தங்களுக்குள்ளே கூடி ஆராய்ந்தனர் சிந்தனைகள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன இறுதியாக நள்ளிரவில் அன்றே தங்கள் சூழ்ச்சியை நிறைவேற்றி பகை அரசர்கள் ஓடி போகுமாறு செய்துவிட்டு தாங்களும் தங்கள் கூடவே கொடர்ந்திருக்கும் குதிரைகளில் ஏறி தலைநகருக்கு ஓடிவிடுவது என்ற முடிவுக்கு வந்தனர் இன்னின்ன இடத்தில் இப்படி இப்படி சூழ்ச்சியை நடத்த வேண்டும் என்பதையும் நள்ளிரவில் அதை நிகழ்த்த வேண்டிய முறையைப் பற்றியும் தெளிவாக பேசிக்கொண்டனர் படை எடுத்து வந்திருக்கும் விரிசிகன் முதலாகிய ஆறு அரசர்களும் அந்த எல்லைக்குள்ளே தனித்தனியே அமைக்கப்பட்டிருந்த ஆறு பாசறைகளில் இருந்தனர் எனவே உதயணன் தன்னோடு வந்துள்ள மிக குறைவான தொகையினராகிய வீரர்களை ஆறு பகுதியாக பிரித்து கொண்டு அந்த சூழ்ச்சியை நடத்த வேண்டியதாயிருந்தது அவ்வாறே வீரர்கள் ஆறு பகுதியாக பிரிந்தனர் பகைவர்களின் ஒவ்வொரு பாசறைக்கு முன்பும் காவலர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பார்கள் ஆகையினால் அவற்றை முற்றுகையிட்டு சூழ்ச்சி புரிவதற்கு செல்லும் வீரர்கள் முன்னெச்சரிக்கையோடு செல்ல வேண்டுமென்றும் தங்கள் சூழ்ச்சி வெற்றியடைந்தாலும் அடையாவிட்டாலும் தப்பிய பின் எல்லோரும் இன்ன இடத்தில் வந்து கூடிவிட வேண்டுமென்றும் உதயணன் முதலியோர் தம் வீரர்களுக்கு முன்னதாகவே அறிவுரை கூறினர் இரவு முதல் யாமம் முடிந்தது இரண்டாம் யாமம் தொடங்கும் நேரம் எங்கும் நள்ளிருள் சிரித்து கருமை மண்டி கிடந்தது குதிரை வாணிகர்களும் அவர்களை சேர்த்தவர்களும் தங்கியிருந்த பாசறையிலிருந்து தனித்தனி கூட்டமாய் இருளின் கருமையோடு கருமையாக கலந்து வீரர்கள் அரசர்களின் பாசறைகளை நோக்கி புறப்பட்டனர் காலடி பெயர்த்து வைக்கும் ஒலி கூட கேட்காதபடி நடந்தனர் வீரர்கள் எங்கும் நிசப்தம் நிலவியது சற்று நேரத்தில் ஒரே சமயத்தில் ஆறு பாசறைகளிலிருந்தும் கூக்குரலும் கலவரமும் எழுந்தன குதிரை வாணிகர்கள் தங்கியிருந்த இடம் ஒன்றுதான் அந்த எல்லைக்குள்ளேயே அப்போது சூனிய அமைதியோடு விளங்கிற்று ஆனால் அந்த கலவரத்திற்கு நடுவில் அதை கவனிக்க அங்கே யாருக்கும் பொழுதே இல்லை விரிசிகனுடைய பாசறைக்குள் வேலும் வாளும் தாங்கி நுழைந்த உதயணன் வீரர்கள் இருட்டில் தங்களை இன்னார் என அடையாளம் கண்டுகொள்ள முடியாமல் அயோத்தி அரசன் வாழ்க என்று கூறிக்கொண்டே போர் செய்தனர் அயோத்தி அரசனுடைய பாசறையை தாக்க சென்றிருந்தவர்களோ விரிசிகன் வாழ்க என்று கூறியவாறே போரிட்டனர் இவ்வாறே எலிசேவியரசனை புகழ்கின்ற சொற்களை கூறிக்கொண்டே மிளைச்ச வேந்தன் பாடி வீட்டிலும் மிளைச்சன் வாழ்க என்ற வாழ்த்துடன் எலிசேவியரசன் பாடி வீட்டிலும் போர் செய்தனர் படையெடுத்து வந்திருக்கும் தங்களுக்குள்ளேயே உள்நாட்டு பகை திடீரென்று கிளம்பி இந்த கலவரம் உண்டாகியிருக்க வேண்டும் என்ற ஆறு அரசர்களும் தனித்தனியே எண்ணி நடுங்கும்படியாக உதயணன் வீரர் இத்தகையதொரு சூழ்ச்சி திறத்துடனே அந்த தாக்குதலை நடத்தினர் ஒற்றுமையோடு வந்திருக்கும் இந்த ஆறு அரசர்களும் ஒற்றுமை குலைந்து தனித்தனியே தத்தம் பாசறைகளிலிருந்து நாட்டுக்கு திரும்பி ஓட வேண்டும் என்று கருதியே உதயணன் இந்த தந்திரமான வழியை தன் வீரர்களுக்கு கூறியிருந்தான் இந்த சூழ்ச்சியினால் இருளில் பகைவர் படையைச் சேர்ந்த வீரர்கள் தங்களுக்குள்ளேயே போர் செய்து கொள்ள தொடங்கி ஒருவரையொருவர் அடித்துக்கொண்டு மடிந்து கொண்டிருந்தார்கள் உதயணனும் அவனுடைய வீரர்களும் தோழர்களும் இந்த உள்நாட்டு கலவரத்தை பெருகி வளர வழி செய்துவிட்டு தம் குதிரைகளுடன் அமைதியாக வந்த சுவடு தெரியாமல் திரும்பி சென்றுவிட்டனர் அயோத்தி அரசன் விரிசிகன் தனக்கு வஞ்சம் இழைக்க திட்டமிட்டு இருப்பதாக எண்ணிக்கொண்டான் விரிசிகனோ அயோத்தி வேந்தன் தன்னை கொலை செய்ய கருதியே நள்ளிரவில் அவன் வீரர்களை தன் பாசறைக்கு அனுப்பியதாக எண்ணி அவன் மேலே வன்மம் கொண்டு நெஞ்சு குமுறினான் இப்படியே ஒவ்வொரு அரசனும் தங்களுக்குள்ளேயே மற்றொருவனை எதிரியாக எண்ணி மனம் குதித்தனர் அவர்கள் படை வீரர்களும் அதே மனக்கொதிப்போடு பெரிய புயலினால் அலைபோதும் கடல் போல தங்களுக்குள்ளேயே போரிட்டுக் கொண்டிருந்தனர் இறுதியில் ஒவ்வொரு அரசனும் தன் தன் படைகளுடன் பாசறை முதலியவற்றை கிடந்தது கிடந்தபடியே போட்டுவிட்டு திரும்பி தன் நாட்டை நோக்கி ஓடலானான் பொழுது விடுவதற்குள் அவர்கள் பாசறைகள் இருந்த இடம் வெறும் பாலைவனமாகிவிட்டது முதல் நாள் இரவு சூழ்ச்சிப் போரில் மாண்டவர்களின் பிணங்களை விருந்துண்ண வந்த கழுகுகளைத் தவிர அங்கு வேறு யாரும் இல்லை ஒன்றுபட்டு வந்திருந்த ஆறு பேரரசர்களின் உறுதியையும் ஒற்றுமையையும் வலிமையையும் ஒரே ஓர் இரவிற்குள் தன் சூழ்ச்சியால் அழித்திருந்தான் உதயணன் ஓடிய வேந்தர்கள் யாவரும் தற்செயலாக ஒரு மலை அடிவாரத்தில் மீண்டும் சந்திக்க நேர்ந்தது தாங்கள் யாவரும் நன்றாக ஏமாற்றப்பட்டிருப்பதை அப்போது அவர்கள் புரிந்து கொண்டனர் அத்தியாயம் நாற்பத்தி மூன்று தரிசகன் உரை படையெடுத்து வந்திருந்த பகை மன்னர்களுள் கலவரத்தை மூட்டிவிட்ட ஏற்கனவே உதயணன் எல்லோரும் சந்திக்க வேண்டுமென்று குறிப்பிட்டிருந்த இடத்தில் வத்தவன் நாட்டு வீரர்கள் ஒன்று கூடினர் அவ்வாறு அவர்கள் கூடியது இருள் நன்றாக புலராத நேரத்தில் ஆகையால் வத்தவன் வாழ்க என்ற அடையாள குரலால் தங்கள் இனம் புரிந்து கொண்டு ஒன்றுபட்டிருந்தனர் அந்த வீரர்களில் ஒருவருக்கேனும் போரினால் ஒரு சிறு இரத்த காயம் கூட இல்லை அவ்வளவு சாமர்த்தியமாக சூழ்ச்சியை நிறைவேற்றிவிட்டு தப்பி வந்திருந்தனர் அவர்கள் பகைவர்களை தந்திரமாக ஓட்டிவிட்டோம் இனி உதயணனுக்கு தரிசகன் நட்பு சுலபமாக கிடைத்துவிடும் பதுமையின் காதலிலும் இதனால் உதயணன் வெற்றி பெற முடியும் என்று உருமண்ணுவா முதலிய தோழர்கள் எண்ணினார்கள் உதயணன் அங்கு வந்திருப்பதையும் இரவோடு இரவாக அவன் தன் ஆட்களுடனே தரிசகனை வளைக்க வந்த பகைவர்களை துரத்திவிட்டதையும் நகரெங்கும் வலிய பரப்புதல் வேண்டும் என்று அவன் நண்பர் எண்ணினர் அப்படி செய்வது தரிசகனுடைய கவனத்தையும் பாராட்டையும் உதயணனுக்கு கிடைக்க வைப்பதற்கு சிறந்த வழி என்று அவர்களுக்கு தோன்றியது பதுமையும் தரிசகன் நட்பும் உதயணனுக்கு கிடைக்க வேண்டுமென்றால் உதயணனை பற்றி மகத வேந்தனாகிய தரிசகனுக்கு மிக்க நன்மதிப்பு ஏற்பட வேண்டும் அதற்குரிய செயலை குதிரை விற்பவனாக மாறுவேடம் கொண்டு உதயணன் நிறைவேற்றியது மட்டும் போதாது அவ்வாறு உதயனன்தான் நிறைவேற்றி உதவி இருக்கிறான் என்பதை தரிசகன் உணருமாறும் செய்தாக வேண்டும் எனவே அம்முறையில் அச்செய்தியை நகரெங்கும் பரப்புவதற்கு திட்டமிட்டு வயந்தகனையும் வேறு சில வீரர்களையும் அனுப்பினர் உதயணனின் தந்தையாகிய சதானிகனுக்கு மகத மன்னன் நண்பன் என் தந்தையின் நண்பருக்கு துயர் வந்தால் காப்பது என் கடமையல்லவா என்று எண்ணி அவன் இங்கே வந்து நேற்றிரவு முற்றுகையிட்டிருந்த தரிசகனின் பகைவர்களை முறியடித்து அனுப்பிவிட்டான் என்று வயந்தகன் முதலியோர் இராசகிரிய நகரில் அங்கங்கே செய்திகளை பரப்பலாயினர் படையெடுப்பு செய்தி அறிந்து கலவரத்தில் ஆழ்ந்திருந்த இராசகிரிய நகரம் வயந்தகன் முதலியோர் பரப்பிய இச்செய்தியைக் கேட்டு மகிழ்ந்தது மெல்ல மெல்ல அரண்மனையிலும் பலர் வாயிலாக இச்செய்தி பரவி கவலையை நீக்கியது நகர மக்கள் உதயனனை என கொண்டாடி போற்றலாயினர் அரசன் தரிசகன் அரண்மனையில் இச்செய்தியைக் கேட்டவுடன் அளவற்ற மகிழ்ச்சி கொண்டான் உதயணனை அப்போது உடனே காண வேண்டும் என்ற ஆவல் அவனுக்கு ஏற்பட்டது இந்த ஆவல் அவன் மனத்தில் பெருகவே அவன் அச்செய்தியை கூறியவர்களை அழைத்து வருமாறு தன் ஏவலர்களை அனுப்பினான் அவன் அனுப்பிய ஏவலர்கள் நகரில் பல இடங்களில் தேடிய பின் இறுதியாக வயந்தகனையும் அவனை சேர்ந்தவர்களையும் அழைத்துக் கொண்டு அரண்மனைக்கு சென்றனர் வயந்தகனும் அவனுடன் இருந்த மற்றவர்களும் அதை எதிர்பார்த்தே காத்திருந்தவர்கள் போல காவலர்களுடன் தரிசக மன்னனின் அரண்மனைக்கு புறப்பட்டு போனார்கள் தரிசகன் பயந்தகன் முதலியவர்களை அன்போடு வரவேற்று முதல் நாள் நிகழ்ந்த செய்திகளையெல்லாம் ஆர்வத்தோடு விசாரித்தான் உதயணன் தனக்கு வலிய வந்து உதவி செய்த பண்பை வாய் நிறைய புகழ்ந்தான் தனக்கும் உதயணனின் தந்தை சதானிகனுக்கும் இருந்த நட்புணர்ச்சியின் கணிந்த நிலையை பற்றி விரிவாக எடுத்து உரைத்தான் நான் திகைத்து மலைத்துக் கொண்டிருந்த நிலையில் உதயணன் இங்கு வந்து என் பகைவர்களை ஓட செய்தது நான் பெற்ற பெரும் பேராகும் என்று போற்றி வியந்தான் வயந்தகன் முதல் நாள் நிகழ்ந்தவற்றை தரிசகனுக்கு கூறினான் தரிசகன் வயந்தகனின் மூலமாக உதயணன் இப்போது இருக்கும் இடத்தை அறிந்து கொண்டு அவனை அழைத்து வர தன் பட்டத்து யானையை அனுப்பினான் உடனே அரண்மனை உதயணனை வரவேற்பதற்கு ஏற்றபடி அலங்கரிக்கப்பட்டது தரிசகன் உதயணனை ஏற்ற முறையில் வரவேற்று போற்றி நன்றி செலுத்திக் கொள்வதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்தான் தரிசகனின் அழைப்பை கேட்டதும் உதயணனும் உருமண்ணுவா முதலிய அவன் தோழரும் பிற வீரர்களும் மனமகிழ்ச்சியோடு அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு உதயணனுடன் அரண்மனைக்கு புறப்பட்டனர் இப்போது அவர்களில் ஒருவராவது மாறுவேடத்துடன் இல்லை எல்லோரும் துணிந்து சுய உருவத்துடனேயே சென்றார்கள் உதயணன் தரிசக மன்னன் அனுப்பியிருந்த பட்டத்து யானை மேல் ஏறிக்கொண்டு புறப்பட்டான் தன் அரண்மனை வாயிலிலேயே வீரர்களும் தோழர்களும் புடைசூழ யானை மேல் வரும் உதயணனை தரிசகன் எதிர்கொண்டு மரியாதையாக வரவேற்றான் தரிசகனுடைய அரசவையைச் சேர்ந்த சிலர் எதையும் ஒரு முறைக்கு இரண்டு முறை என்று தெளிவாக சிந்தித்து அறியாமல் உதயணன் போன்ற அரசர்களை உள்ளே அழைத்துக் கொள்வது சரியல்ல என்று அவனை எச்சரித்தனர் தரிசகன் அவர்களுக்கு உதயணன் உதவி பண்பு மிகுந்தவன் என்பதையும் அவன் நட்பின் சிறப்பையும் எடுத்து சொல்லி சமாதானம் கூறினான் யானை மேலிருந்து இறங்கிய உதயணனை கையோடு கைப்பிணைத்து தழுவி உள்ளழைத்து சென்றான் தரிசகன் நண்பர்களும் பிற வீரர்களும் கூட மதிப்போடு அதே முறையில் வரவேற்கப்பட்டனர் தரிசகன் மீண்டும் மீண்டும் உதயணனை வாய் ஓயாமல் நிறைய நிறைய புகழ்ந்து நன்றி கூறினான் அவனும் அவனை சேர்ந்தவர்களும் தன் விருந்தினராக தங்கியிருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான் உதயணன் அப்பொழுதுதான் புதிதாக அங்கே அரண்மனைக்குள் வருபவனைப் போல நடித்தவாறே அதற்கு ஒப்புக்கொண்டான் உதயணனுக்கும் அவன் தோழர்களுக்கும் அது புது இடமா என்ன ஏற்கனவே அவர்கள் மாறு இடத்தோடு வேலை பார்த்த இடம்தானே படை வீரர்கள் மட்டும்தான் அவ்விடத்திற்கு புதியவர்களாக இருந்தார்கள் பெரு மதிப்பிற்குரிய விருந்தினர்களாக இப்போது தர்சகவேந்தனுடைய அரண்மனையில் அவர்கள் தங்கினர் அத்தியாயம் நாற்பத்தி நான்கு ஓடினோர் கூடினர் மகத நாட்டு எல்லையில் பாசறைகளில் தங்கியிருந்தபோது நள்ளிரவில் நடந்த உட்பகை கலவரத்திற்கு அஞ்சி ஓடிய அரசர்கள் அருவரும் மகத நாட்டு எல்லையை கடந்து வெளியேறும்போது அங்கே மலைத்தொடரின் நடுவே இருந்த ஒரு கணவாய் வழியாகத்தான் போக வேண்டியிருந்தது மலை வழியில் எல்லோரும் சந்திக்கும்படியாயிற்று ஒவ்வொரு அரசனும் மற்றவனை சினத்தோடு பார்த்தான் ஒவ்வொருவனுடைய உள்ளமும் மற்றவனை சந்தேகித்துக்கொண்டு கொண்டு குரோதத்தினால் கொதித்துக் கொண்டிருந்தது அந்த உள்ள பொதிப்பை அவர்களுடைய கண்கள் ஒன்றையொன்று சந்தித்துக் கொண்ட முறையே காட்டியது ஆனால் படையெடுப்பிற்கு முக்கிய காரணனாகிய விரிசிகனுக்கு மட்டும் தங்களை கலைப்பதற்கென்றே இதில் தங்களை சேராத பிறரது சூழ்ச்சி ஏதோ கலந்திருக்கிறது என்று தோன்றியது விரிசிகன் தனக்கு தோன்றிய இந்த எண்ணத்தை தீர விசாரித்து உண்மையை தெரிந்து கொள்வது நல்லது என்ற முடிவிற்கு வந்தான் சிரம சாத்தியமான முயற்சியின் பயனாக அந்த மலை அடிவாரத்திலேயே ஆறு அரசர்களையும் படைகளோடு தங்க செய்து ஒன்று கூட்டினான் அரசர்கள் ஆறு பேரும் தனியே ஒரு பெரிய மரத்தின் நிழலில் தங்கி முதல் நாள் இரவு நடந்த கலவரங்களைப் பற்றி பேசத் தொடங்கினர் முதலில் தங்களுக்குள்ளேயே ஒருவரையொருவர் குற்றம் சாட்டி கொண்டு பேசிய அவர்கள் பேச்சு வளர வளர தங்களில் யாருமே முதல் நாள் இரவு நிகழ்ச்சிக்கு காரணமில்லை என்ற திடுக்கிடத்தக்க உண்மையை புரிந்து கொண்டனர் இறுதியில் முன் இரவில் கலவரம் முடிந்து தாங்கள் கலைந்த போதிலிருந்து குதிரை விற்பவர்கள் என்று கூறி வந்து தங்களோடு சேர்ந்து கொண்டவர்கள் காணாமற் போனது வரை அவர்களுக்கு எல்லா நினைவும் வந்தன குதிரை வாணிகர்களாக வந்தவர்களே இந்த கலவரத்திற்கு காரணம் அவர்கள் தரிசகனாலேயே அனுப்பப்பட்டிருக்கலாம் என்று எண்ணிய போது தாங்கள் அவ்வளவு எழுதி சூழ்ச்சிக்கு ஆட்பட்டுவிட்டது அவர்களுக்கே வியப்பையும் வெட்கத்தையும் அளித்தது அவர்கள் அஞ்சினர் ஆத்திரம் கொண்டு மீண்டும் அங்கேயே ஒன்று கூடி எழுந்தனர் அடக்க முடியாத ஆத்திரத்தோடு மறுபடி மகத நாட்டின் மீது படை எடுக்க துணிந்தனர் நாங்கள் குதிரை வியாபாரிகள் இப்போது தர்சகனுக்கு பகைவர்கள் என்ற பொய்யை மிக சாதாரணமாக கூறி தங்களை நம்ப வைத்துவிட்டார்களே என்று எண்ணி எண்ணி மனம் கொதித்தனர் இனி முற்றும் துறந்த முனிவர்களே ஆனாலும் சரி அவர்களை படை நடுவில் விடக்கூடாது தாங்களும் தங்கள் ஆறு பேருடைய படைகளும் தவிர வேறு எவருக்கும் உள்ளே இடம் கொடுத்து ஏமாறக்கூடாது என்று உறுதி செய்து கொண்டார்கள் ஏமாற்றப்பட்டவர்களின் மனக்கொதிப்பும் வேகமும் தான் உலகிலேயே ஓமை சொல்ல முடியாதவைகள் ஒன்று கூடி வந்த தங்களை கேவலம் ஒரே ஒரு இரவில் சிதறி ஓட செய்த சூழ்ச்சியை நினைக்க நினைக்க நெஞ்சு குமரிய அவர்கள் பழைய முறைப்படி தத்தம் படைகளை அணிவகுத்துக் கொண்டு மீண்டும் மகத நாட்டு எல்லைக்குள்ளே விரைந்து புகுந்தனர் அமைதிக்கு இடமின்றி புயல் காற்றால் பொங்கி எழுகின்ற கடலை போல இருந்தது அவர்களது நிலை இப்படி இரண்டாம் முறையாக அவர்கள் ஒன்றுபட்டு வந்தபோது தென்பட்ட அழகிய இருந்த இடம் தெரியாமல் சூறையாடி அழித்தனர் கமுகு வாழை முதலிய தோட்டங்கள் அவர்களது ஆத்திரமிக்க கைகளில் சிக்கி சிதைந்தன கரு கொண்டிருக்கும் தாய்மகள் போல பசுமை தவழும் காய்களுடனே விளங்கும் பலாமர காடுகள் பாழ்பட்டன மாமரங்களையும் தென்னை மரங்களையும் படைகளை சேர்ந்த யானைகள் ஒடித்து தள்ளின கழனிகளில் முற்றியிருந்த நெற்கதிரிகளுக்கு நெருப்பூட்டி விளை பொருள்களை நாசப்படுத்தி மகிழ்ந்தனர் அப்படை வீரர்கள் இந்த செய்தி வேகமாக தலைநகரத்து கெட்ட வேண்டுமென்றே இப்படியெல்லாம் செய்தார்கள் அவர்கள் அஞ்சி ஓடிய பகையரசர்கள் மீண்டும் ஒன்று கூடி போர் புரிய வந்து கொண்டிருப்பது ராசக்கிரிய நகரத்தின் எல்லையில் உள்ள தன் ஒற்றர்கள் மூலம் தரிசகனுக்கு தெரிய வந்தது இச்செய்தி அறிந்ததும் ஒருமுறை கொடிய நோயொன்றினால் துன்புற்று வருதியவன் அந்நோய் தீர்ந்த சில நாட்களிலேயே மறுபடியும் அந்த கொடிய நோயால் பீடிக்கப்பட்டால் எப்படி இருப்பானோ அப்படியர்ந்தான் மன்னன் அப்போது அந்த நிலையில் உடனடியாக என்ன செய்ய முடியும் என்பதே அவனுக்கு தெரியவில்லை தோற்று ஓடியவர்கள் ஒன்று கூடி மீண்டும் திரும்பி வர வேண்டுமென்றால் அவர்களுடைய துணிவும் தன்னம்பிக்கையும் அளவுக்கு அதிகமாக இருந்தால் ஒழிய அது முடியாது என்று எண்ணி அஞ்சினான் தரிசகன் ஆனாலும் தன் தளர்ச்சியை வெளிக்காட்டிக் கொள்வது அந்த சந்தர்ப்பத்தில் ஏற்றதல்ல என்று கருதி வெளிப்படையாக சினம் கொண்டவன் போல நடித்து படைத்தலைவர்களிடம் படைகளை விரைவில் திரட்டுமாறு ஆணையிட்டான் மீண்டும் பகைவர்கள் கூடி வந்துவிட்டார்கள் நம் அரசன் அவர்களை எதிர்த்து போர் செய்ய கருதி இருக்கின்றான் என்ற செய்தி படைத்தலைவர்களால் எங்கும் முரசரைந்து அறிவிக்கப்பட்டது அரண்மனையிலேயே வேறொரு பகுதியில் தரிசகனுடைய விருந்தினனாக தங்கியிருந்த உதயணனுக்கு முதலில் இந்த செய்தி தெரியவில்லை படை எடுத்து பகைவர் மறுபடியும் வருவதையும் விரைவில் எதிரி படைகள் தாக்கலாம் என்பதையும் தரிசகனுடைய உற்றர்கள் கூறியவுடன் அதைக் கேட்ட தரிசகன் படை திரட்ட ஆணையிட்டிருப்பதை உதயணன் அறிந்தபோது தரிசகனுக்கு இம்முறையும் தான் உதவ வேண்டுமென்றே அவன் எண்ணினான் செய்தியை கேள்விப்பட்டவுடனே தன்னுடன் தங்கியிருந்த உருமன்வா முதலிய நண்பர்களிடம் அதைக் கூறி எப்போதும் நாமே முன்னின்று பகைவர் படையை அழித்து தரிசகனை காப்பாற்ற வேண்டும் என்று உரைத்தான் உதயணன் மேலே செய்ய இருப்பவை பற்றி நண்பர்களோடு கலந்து ஆலோசித்தான் விருந்தினனாக வந்து தங்கியிருக்கும் நான் ஏற்கனவே இந்த படையை விரட்டி தனக்கு உதவி செய்தவன் என்ற கருத்தினால் கூச்சத்தோடு என்னை மறுபடி சிரமப்படுத்த விரும்பாது தரிசகன் இப்போது எனக்கு இச்செய்தியை சொல்லி அனுப்பாமல் இருக்கலாம் ஆனாலும் நாம் இதனை கேட்டறிந்த பின்னும் இருத்தல் கூடாது என்று உதயணன் கூறியதை ஒரு மனுவா முதலியோரும் மறுக்கவில்லை போரில் தரிசகனுக்கு உதவி செய்து முழுமையாக வெற்றி பெற துணை புரிய வேண்டும் என்ற முடிவை உதயணனை சேர்ந்த யாவரும் ஒப்புக்கொண்டனர் உடனே பயந்தகனிடம் தன் கருத்துக்களை விவரித்து அவற்றையெல்லாம் தூதுவனாக சென்று தரிசகனிடம் கூறி வருமாறு அனுப்பினான் உதயணன் பயந்தகன் உதயணன் கூறியவற்றை கேட்டுக்கொண்டு தரிசகனிடம் அவற்றையெல்லாம் உரைப்பதற்காக தூதுவனாக செல்லலானான் பிரச்சோதனன் மகளாகிய தன் ஆறுயிர் காதலி வாசவதத்தை இலாவண நகரத்த அரண்மனையில் தீப்பட்டு இறந்த நாளிலிருந்தே உதயணன் வாழ்க்கையின் மேல் வெறுப்புற்று சுற்றி வருகின்றான் எங்கள் அரசனாகிய உதயணன் அவ்வாறு ஊர் ஊராக சுற்றி வரும்போதுதான் இங்கும் வருபடியாக நேர்ந்தது இங்கு வந்தபோது உங்கள் மகத நாட்டின் மேல் மாற்றரசர் பலர் கூடி படையெடுத்து வந்துள்ளனர் என்பதை நாங்களும் எங்கள் அரசர் பிரானும் கேள்வியுற்றோம் கேள்வியுற்றவுடனே என் தந்தையாருக்கு நெருங்கிய நண்பராகிய மகத மன்னரின் பகைவர்களை இங்கிருந்து ஓட செய்து விடுவது என் கடமை என்று கூறி இரவுக்கு இரவே சூழ்ச்சி செய்து அவர்களை ஓடி போகுமாறு செய்தான் எம் அரசன் புதேனன் ஆனால் அதே பகை அரசர்களே இப்போது மீண்டும் தங்களுக்குள் ஒற்றுமையுற்று மகத நாடு நோக்கி படைகளோடு வந்திருப்பதாக தெரிகிறது இச்செய்தியை எம் அரசனிடம் தங்களுக்குள்ள அன்பு காரணமாக கூறி தாங்கள் சொல்லி அனுப்பாவிடினும் நாங்களே நிலைமையை அறிந்து கொண்டோம் பகைவர்கள் மறுபடியும் படையெடுத்து வந்திருப்பதை எண்ணி நீங்கள் சிறிதும் கலங்க வேண்டியதில்லை எங்கள் அரசர் பிரானாகிய உதயணனால் செய்ய முடிந்த எந்த உதவியையும் பிறருக்கு செய்ய அவர் ஒருபோதும் தயங்குவதே இல்லை மேலும் தாங்களே தங்கள் படைகளுடனே நேரில் சென்று இந்த பகைவர்களுடன் போரிடுவது தங்களது தகுதிக்கு அவ்வளவு ஏற்றதாகாது போரில் வெற்றி அல்லது தோல்வி என்பது மதில் மேல் புனையைப் போல ஆகும் யார் பக்கம் வெற்றி யார் பக்கம் தோல்வி என்பது அறிய முடிந்ததல்ல ஒரு கால் தோல்வி நம் பக்கம் நேருமானால் தாங்களே நேரில் போருக்கு சென்றும் பகைவர்கள் வென்றுவிட்டார்களே என்று நாளைய உலகம் தங்களுக்கு அழியா பழி ஒன்றை உண்டாக்கிவிடும் நாங்களும் எங்கள் மன்னரும் தங்கள் படை உதவியுடன் மட்டும் இந்த போருக்கு சென்றால் தங்களுக்கு அவ்வாறு எத்தகைய பழியும் ஏற்படுவதற்கு வழியில்லை வெற்றியானால் அந்த பெருமிதத்தை நாங்கள் தங்களுக்கே அழிப்போம் தோல்வி என்றாலோ அந்த களங்கத்தை தங்கள் பக்கம் சாரவிடாமல் எங்களிடம் நாங்களே அமைத்துக் கொள்வோம் எனவே மகத பேரரசி ஆற்றலுடனே ஒன்றுபட்டு வந்திருக்கும் பகைவர்களை வென்று வருவதற்காக தாங்களே நேரில் செல்ல வேண்டாம் எங்கள் மன்னர் மன்னர்விரான் உதயணனுக்கு தங்கள் படைகள் யாவற்றையும் அழித்து போர் முனை நோக்கி அனுப்புங்கள் அதுவே சுலபமான வெற்றிக்கு ஏற்ற வழி இவை பற்றி தங்கள் கருத்து யாது என்பதை அறிந்து வர சொல்லியே என்னை தங்களிடம் தூதுவனாக அனுப்பினார் எங்கள் மன்னர் என்று உதயணன் தன்னிடம் கூறி எல்லாம் வயந்தகன் தரிசகராசனிடம் விளக்கமாக எடுத்து உரைத்தான் தன் முன் நின்ற வயந்தகன் கூறியவற்றை தரிசகன் அமைதியாக இருந்து முற்றிலும் கேட்டான் உதயனின் கருத்துப்படியே நடந்து கொள்வதுதான் நல்லது என்ற எண்ணமே தரிசகனுக்கும் உண்டாயிற்று அவன் வயந்தகன் கூறியவற்றை பூரணமாக நம்பி ஏற்றுக்கொண்டான் இருப்பினும் தன் அவையோர்களிடம் அதைப் பற்றி கூறி அவர்கள் என்ன கருதுகிறார்கள் என்பதையும் அறிய வேண்டியிருந்தது அவசியத்தை உத்தேசித்து அதை அவனால் தவிர்க்க முடியவில்லை உதயணன் எப்போதும் நமக்கு தீமை நினையாதவன் அவன் கூறி அனுப்பியிருப்பதை நாம் உறுதியாக நம்பலாம் நம் படைகளை அவனோடு துணைக்கு அனுப்புவதில் எந்த விதமான தவறும் கிடையாது இது பற்றி உங்கள் கருத்து என்ன என்று அவன் தன் அவையோர்களை கேட்டான் என்ன இருந்தாலும் நமக்கு உதயணன் தானே எதற்கும் அவன் இவ்வாறு கூறி அனுப்பியிருப்பதின் உட்கருத்து எதுவாக இருக்கலாம் என்பதை தீர ஆராய்ந்தாலொழிய நாம் இதற்கு சம்மதிப்பது கூடாது என்று தர்சகனின் அவையைச் சேர்ந்த அறிஞர்கள் அவனுக்கு கூறினர் ஆனால் தரிசகனும் அவர்களுக்கு உதயணனைப் பற்றி கூறி தக்க சமாதானங்களை எடுத்து சொல்லிவிட்டான் நம்மை விட உதயணன் பகைவர்களை விரட்டுவதில் சூழ்ச்சி மிக்கவன் அவனால் நமக்கு தீமை வரும் என்பதை நாம் கனவிலும் எண்ண வேண்டியதில்லை என்று அவன் முடிந்த முடிப்பாக சொல்லியபோது அவர்கள் மேலும் மறுத்து பேச முயலவில்லை உடனே தரிசகன் படை தளபதிகளை வரவழைத்து எல்லா படைகளையும் போருக்கு ஆயத்தம் செய்ய வேண்டுமென்று அவர்களுக்கு கட்டளையிட்டான் வயந்தகன் இன்னும் அங்கேயே இருந்தான் தன் தூது வெற்றி பெற்றதற்கு அறிகுறியாக அவன் முகம் மலர்ந்தது தளபதிகள் படைகளை ஆயத்தம் செய்வதற்கு புறப்பட்டனர் நான் பார்த்தசாரதி அவர்களே இந்த நாவலை உங்களுக்காக வாசித்தது நிமாமனோ கேட்டு மகிழ்ந்து விரும்பி பகிர்ந்து பதிவு செய்யோம் நன்றி